உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். என்னை பற்றியும் அதிமுக ஆட்சி பற்றியும் எந்த குற்றம் குறையும் சொல்ல முடியாத ஸ்டாலின் கர்ச்சீஃபால என்னுடைய முகத்தை தொடச்சதை வச்சு தரம் தாழ்ந்த அரசியல் செய்வதா குற்றம் சாட்டி இருக்கிறாரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சேலம் மாவட்டம் ஓமலூர்ல செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் அமோக வரவேற்பு இருப்பதா தெரிவிச்சிருக்காரு. விடியா திமுக அரச வீட்டுக்கு அனுப்பணும்னு மக்கள் எல்லாரும் உறுதியா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.
அந்த 153 சட்டமன்ற தொகுதியிலும் மக்களுடைய எழுச்சி ஆரவாரம் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு வெற்றி உறுதி என்பதை அதன் மூலம் நாங்கள் தெரிந்து கொண்டோம். அதே நேரத்தில் மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்ற வேண்டும். அதையும் அந்த எழுச்சி பயணத்தின் போது நான் உணர்ந்து கொண்டேன்.
டெல்லியில அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசிட்டு கார்ல திரும்பியப்போ முகத்தை துடைச்சதை வச்சு ஊடகங்கள்ல அவதூறு செய்தியை பரப்பி விட்டாங்க. கரூர்ல முப்பெரும் விழால பேசிய ஸ்டாலின் கூட நான் கர்ச்சீஃபால முகத்தை மூடிக்கொண்டு போனதா பேசுறாரு. என்னை பத்தி குற்றம் சொல்றதுக்கு எதுவுமே இல்லாததுனால கர்ச்சீப் மேட்டரை பத்தி ஸ்டாலின் பேசுறாருன்னு சொல்லியிருக்காரு. சட்டசபையில சட்டையை கிழித்து கொண்டு வந்து ஊடகங்களை சந்தித்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் ஸ்டாலின் அப்படின்னு கடுமையாக சாடியிருக்காரு புரட்சி தமிழர் எடப்பாடியார். எதிர்கட்சியாக இருந்த போது எந்த செந்தில் பாலாஜியை பத்தி குற்றம் சாட்டி பேசினாரோ இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜிய பாராட்டி பேசுறார் அப்படின்னு குற்றம் சாட்டி எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு.
அதே கரூரில் முப்பெரும் விழா நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்துக்கிறார். அங்கே என்ன பேசுகிறாரு? திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கோடு போட்டால் ரோடு போட்டுருங்கிறார். இப்போ அதே செந்தில் பாலாஜி அதே கரூரில் எப்படி பேசினார் என்பதை இந்த நாட்டு மக்கள் பத்திரிகையின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேர்டிக்ட். ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறார்.